வண்டி எப்படிரா கொடை சாஞ்சுது சிவகாமி, இப்படி நம்பிக்கை மோசம் பண்ணிட்டியே. இந்த ஒரு டைலாக் என் லைஃப்ல மறக்கவே முடியாது. அடுத்ததா சீவலப்பேரி பாண்டியில அந்த மீசை அப்படி முறுக்கிக்கிட்டு ஒரு மாதிரி அப்படியே கம்பீரமா வருவார் மனுஷன். அது எல்லாத்துக்கும் மேல கிழக்கு சீமையில அண்ணன் தங்கச்சி பாசத்துக்கு நடுவுல டக்குன்னு ஒரு யதார்த்த ஹீரோவா இருந்து திடீர்னு வில்லனா மாறுறது சான்ஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவரோட நடிப்புக்காகவே ஒவ்வொரு படத்தையும் பல தடவை நான் திருப்பி ரிப்பீட் பண்ணி பண்ணி பார்த்திருக்கேன். யாரை பத்தி சொல்றேன்னு உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், உங்களோட கணிப்பு கரெக்ட் தான். நடிகர் திரு நெப்போலியன் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்துல அபாரமான ஒரு நடிகர் அப்படின்னு பேர் எடுத்தவர் மட்டும் இல்லாம அரசியல் வட்டத்திலையும் திமுக கட்சியின் மூலமா ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு சமூக அக்கறை கொண்ட பிரமுகரா வலம் வந்தாரு. ஒரு கட்டத்துல நடிக்கிறதுக்கும் ஒரு பக்கம் வாய்ப்பு கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் அரசியல்லையும் களப்பணியிலையும் மக்கள் மத்தியில நல்ல பிரபலமா நல்ல மனுஷையா அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டாரு. திடீர்னு பார்த்தா குடும்பத்தோடு அப்படியே அமெரிக்காவுக்கு பேக்கப் பண்ணிட்டு போயிட்டாரு. என்ன சார் நீங்க இப்படியெல்லாம் நீங்க போலாமா அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, இல்லைங்க அங்க எனக்கு சொந்தமா கொஞ்சம் நிலம் இருக்கு, அங்க இயற்கை விவசாயத்தை நான் பண்றேன், இதன் மூலமா இந்திய விவசாயிகளுடைய பெருமையை வெளிநாட்டவருக்கு நான் காமிக்கிறேன்னு சொன்னாரு. சொல்ல மட்டும் கிடையாதுங்க, செஞ்சு காமிச்சாரு. அந்த வகையில இந்திய விவசாயிகள் எல்லாத்துக்கும் இயற்கை விவசாயம்னா என்னன்னு சொல்லிட்டு அமெரிக்க மக்களுக்கு கண்ணு முன்னாடி காமிச்சு பேர் எடுத்தவர். அப்பேற்பட்ட ஒரு மனுஷருக்கு ஒரு சின்ன ஒரு குறை. அவருடைய மகன் தனுஷ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு வினோதமான அரிய வகை தசை சிதைவு நோய் இருந்துச்சு. ஆனா இப்பேற்பட்ட ஒரு பையனை யாரு கல்யாணம் பண்ணுவா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தப்போ அந்த பெண் வந்தாங்க. அந்த மகாலட்சுமி தனுஷ சந்தோஷமா முழு மனதோட திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரா வாழ்க்கை துணையா ஏத்துக்கிட்டாங்க. சோ அந்த ஒரு வாழ்க்கை ரொம்ப அழகா சந்தோஷமா போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அப்பப்போ நடிகர் திரு நெப்போலியன் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தோடு இருக்கக்கூடிய புகைப்படங்களை இன்ஸ்டாகிராம் பக்கத்திலேயோ சமூக வலைத்தள பக்கத்திலேயோ ஷேர் பண்ணிட்டு இருந்தாரு. அதை நம்ம பார்த்து சந்தோஷப்பட்டு இருந்தோம். அந்த வகையில நடிகரா மட்டும் இல்லாம இயற்கை நல ஆர்வலர், இயற்கை விவசாயியா மட்டும் இல்லாம அமெரிக்காவில் ஒரு ஐடி கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணாரு. அதுலயும் வெற்றி கொடி கட்டி சாதிச்சிட்டு இருக்காரு. இப்ப எதுக்காக இவரை பத்தி பேசுறோம் அப்படின்னா, நம்ம கொங்கு மண்டலத்தை சேர்ந்த ஒரு சமையல் கலை வல்லுநர் நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு போயிருந்திருக்காரு. அப்போ நெப்போலியன் அவர்களை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போனப்போ தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறதாவும் பெட் ரெஸ்ட்ல இருக்கிறதாவும் கேள்விப்பட்ட உடனே அதை பார்க்க போயிருந்திருக்காரு. அப்போ தனுஷ் வந்து ஃபர்ஸ்ட் இருந்த உடல்நிலை வந்து இப்போ உடம்பு கம்மியாகி உடம்பெல்லாம் மெலிஞ்சு பெட் ரெஸ்ட்ல இருக்கிறாரு, ஏன் இவ்வளோ டல் ஆனாரு அப்படின்னு சொல்லி அந்த நலம் விசாரிச்சு அந்த வீடியோக்களும் புகைப்படங்களும் தான் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல trending ல போயிட்டு இருக்கு. அதனால நாம என்ன பண்றோம், ஒரே ஒரு விஷயம்தான், நம்மளுடைய கடவுள்கிட்ட நம்ம மனசார அந்த நடிகர் நெப்போலியன் அவர்களுடைய மகன் தனுஷ் சகல சௌபாக்கியங்களும் குறிப்பா ஆரோக்கியத்தை ஒரு வரமா வாங்கிட்டு சந்தோஷமா அவரோட குடும்பத்தினர் கூட வந்து மறுபடியும் அவருடைய வாழ்க்கை நல்லா வாழணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம முன்ன வச்சு வேண்டுதல் வச்சுக்க போறோம். அதனால நீங்களும் நடிகர் நெப்போலியன் அவர்களுடைய மகன் தனுஷுக்காக உங்களுடைய வேண்டுதல்களையும் அன்போட வச்சுக்கணும்ட்டு நானும் கேட்டுக்கிறேன்.